Hi bro, welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் சிஎன்சி டர்னிங் மிஷினுக்கான பயன்களை தான் பார்க்க போகிறோம். நம்பர் ஒன்று, பல்வேறு பொருட்களிலிருந்து உருளை பாகங்களை உற்பத்தி செய்வதற்கான ஒரு தொழில்நுட்பத்தை நமக்கு கொடுக்கின்றது. நம்பர் டூ, சிஎன்சி மில்லிங் போல் இல்லாமல் சிஎன்சி டர்னிங் மிஷினானது உருவத்தை மாற்ற வேண்டிய பொருளை ஒரு சக்கில் வைத்து சுற்றப்படுகின்றன. நம்பர் த்ரீ, பணியிடத்தில் தேவையான வடிவத்தை உருவாக்குவதற்கு ஏற்றவாறு வெட்டும் கருவிகளை பொருத்தப்படுகின்றன. எடுத்துக்காட்டாக turning tool, grooving tool, threading tool, drilling tool, boring tool. ஸ்பெஷலாக வடிவம் நமக்கு தேவைப்பட்டால் அந்த ஸ்பெஷலான வடிவத்தையும் உருவாக்குவதற்கான ஒரு ஸ்பெஷல் டூலையும் இதில் பொருத்தப்படுகின்றன. நம்பர் ஃபோர், மேம்பட்ட சிஎன்சி மையங்கள். இந்த மையத்தில் மிகவும் சிக்கலான பகுதிகளை சிக்கலான பகுதிகளை அதாவது ஆப்ரேஷனை உருவாக்குவதற்கு இந்த சிஎன்சி டர்னிங் மிஷின்லையும் மில்லிங்கான செயல்பாட்டையும் சேர்த்து வருகின்றனர். சிஎன்சி மிஷினில் சிஎன்சி டர்னிங் மிஷினில் மில்லிங்கும் ஆப்ரேஷனை பண்ணுவதற்கு அந்த ஒரு செயல்பாட்டையும் இந்த டர்னிங் மிஷினில் நவீன காலத்தில் சேர்க்கப்பட்டு வருகின்றது. ஓகே ப்ரோ, நம்ம சிஎன்சி மிஷினுக்கான பயன்களை பார்த்தோம். ஓகே, நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you thank you for வாட்சிங்.